அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மரபு பிழைகள். அதாவது மரபு பிழைகள் என்பது ஓல்டு சிலபஸ்லையும் இருந்துச்சு, இப்போ குரூப் 4 நியூ சிலபஸ்லையும் இது இருக்குது. ஸோ இது வந்து எப்பயுமே வந்து 2-3 கொஸ்டின் கேட்பாங்க. இந்த தடவை நியூ சிலபஸ்லையும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த தடவை இலக்கணத்தை வந்து நிறையா கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப இதுலேருந்து 2-3 கொஸ்டின் வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு விஷயம் நண்பர்களே, இப்போ ஒளி மரபு, மரபு பிழைகள்னா ஒளி மரபுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வினை மரபுன்னு சொல்லுவாங்க, தொகை மரபுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் இளமை பெயர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5-6 டாப்பிக்லேருந்து தான் இந்த மரபு பிழைகள் என்பது கேட்பாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோ மூலியம் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு புக்கில் அனைத்து தகவல்களும், 6த்துலேருந்து 12th வரைக்கும் நியூ புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் நான் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒரே இதில் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் அந்த புக்கில் இல்லாத கண்டென்ட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் சில இருக்கும்ல, ஸோ அதையும் கட் பண்ணி வந்து எடுத்து வந்தாச்சு நண்பர்களே. ஸோ இதில் வந்து எதுவுமே மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 3 மார்க் உறுதி, எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? எல்லாரும் வந்துட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் 4 நியூ சிலபஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். பார்க்கலாமா நண்பர்களே? ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். அடுத்து குயில் கூவும், குயில் கூவும். இது வந்து என்னென்னா ஒளிமரபு. அந்த தான் இப்போ வந்து கிளி, இது புரியுதா நம்மளே? ஒளிமரபுனா ஆந்தை வந்து அலறுமா, குயில் வந்து கூவுமா, மயில் அகவுமா, அதோடைய ஒலியை சொல்கிறாங்க. நாய் குலைக்கும்னு சொல்கிறோம்ல, ஸோ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. மயில் என்ன பண்ணுமா? அகவுமா. காக்கா வந்து கரையும். காக்கா வந்து நம்மளாம் கத்துன்னு நினச்சிட்டு இருக்கோம், காக்கா கரையும். கோழி கொக்கரிக்கும், கொ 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 அப்படியே சொல்லிட்டே தானே இருக்கும். கோழினா கூவா செய்யும், சேவல் தான் கூவும். ஓகே நம்மளே, ஸோ சேவல் தான் கூவும், கோழி கொக்கரிக்கும். அடுத்து பாருங்கள், புறா குணுகும். புறா குணுகுற பார்த்தா கேட்டு பார்த்தா தெரிஞ்சிருக்கும், சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ அது பேர் தான் குணுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புறா வந்து குணுகும். கூகை குளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூகை என்ன செய்யுமா? குளரும். கிளி பேசும் அல்லது கொஞ்சும். கிளிக்கு மட்டும் 2 பேசுங்க. கிளி பேசும், நம்ம நிறையா படத்தில் பார்த்துருப்பீங்க, நேரில் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, ஆனால் படத்தில் கிளி பேசும், ப்ளஸ் கிளி கொஞ்சும். அடுத்து வண்டு முரளும். வண்டு பார்த்தீங்களா, கிங் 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 இப்படி மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும், அதை சுற்றிட்டே இருக்கும். ஸோ அதை பேர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா முரளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கழுதை வந்து கத்திக்கிட்டே இருக்குங்க. காக்கா கத்தாது, என்ன கத்தும்? கழுதை தான் கத்தும், கழுதை கத்தும். அடுத்து ஃபுல்லாக பாருங்கள், ஒரு சில பாயிண்ட் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கடைசியாக வந்து கொடுத்துட்டேன் அதையும். விலங்குகளின் ஒளிமரபு. நாய் குரைக்கும், எல்லாருக்குமே தெரியும். நாய் என்ன பண்ணும்? குலைக்க தான் செய்யும். குலைக்கும் போடக்கூடாது, குரைக்கும் என்பது சரியான வார்த்தை நண்பர்களே. அடுத்து பாருங்கள், ஆடு கத்தும். ஆடு வந்து கத்துமா, புரியுதாங்க? ஆடு கத்தும். எருது எக்காலமிடும். நண்பர்களே, லா இந்த லா வராது, இந்த லா மட்டும் திருத்திக்கோங்க கொஞ்சம். எருது எக்காலமிடும். அடுத்து குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும். குரங்கு அலப்பும். குரங்கு என்ன பண்ணும்? அலப்பும்.
சிங்கம் முழங்கும். சிங்கம் எல்லாருமே கர்ஜிக்கும் சொல்லுவாங்க, தப்புங்க. 2019 குரூப் 1ல் சிங்கம் கர்ஜிக்கும் கொடுத்து அது தவறான விடைன்னு சொல்லி நம்ம டிஎன்பிஎஸ்சிலே கொடுத்துட்டாங்க. ஸோ சிங்கம் முழங்கும் என்பது சரியான விடை. நரி ஊளையிடும். புலி உருமும். புலி என்ன செய்யும்? உருமும். பூனை சீரும். எது சீரும்? பூனை சீரும். யானை பிளிரும். யானை வந்து பிளிரும், இந்த அப்படி செய்யும்ல யானை, ஸோ அதான் பிளிரும்னு சொல்லுவாங்க. எலி தாங்க கீச்சிடும். நிறைய பேர் கிளி கீச்சிடும் கிளி கீச்சிடும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. தப்புங்க, மிக சரியான தப்பு. ஏன் தெரியுமா? இது 10th old புக்கில் இருக்கக்கூடிய தகவல் நண்பர்களே. கிளி கீச்சிடும் அப்படியே புக்கில் இருக்குது. சரி சாரி, எலி கீச்சிடும் புக்கில் இருக்குது. நிறைய பேர் கிளி கீச்சிடும் சொல்கிறாங்க, தப்பு. அவங்க எங்கே பார்த்து சொல்கிறாங்க தெரியல, ஆனால் புக்கில் இருக்க தகவல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எலி கீச்சிடும் தான் புக்கில் இருக்குது. பசு கதறும். பசு என்ன செய்யுமா? கதறும். இதான் நண்பர்களே. அடுத்து பாருங்களேன், இது இளமை பெயர்கள். இப்போ நம்ம பார்த்தது ஒளி பெயர்கள், இது எது என்ன சவுண்டு விடும்ன்றதை பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இளமையில் அதை எப்படி, இப்போ புலினா ஒரு விலங்கு தான், அது இளமையாக இருக்கும்போது இப்போ நம்ம மனுஷன்னு சொல்கிறோம். நான் வந்து இப்போ ஒரு பிறந்தனா ஒரு பச்சையில் ஒரு சின்ன பையன், அதாவது குழந்தை, ஒரு 5 வயசு ஆச்சுன்னா ஒரு சின்ன பையன், ஒரு 20 வயசு ஆச்சுன்னா ஒரு வாலிப பையன், ஒரு 40 வயசு ஆயிடுச்சுன்னா ஒரு கொஞ்சம் இப்படி சொல்கிறோம்ல, அந்த மணிக்கு ஒரு 60 வயசு ஆச்சுன்னா தாத்தா, இப்படி சொல்கிறோம்ல, அதை தான் இங்கே சொல்லுவாங்க. சின்ன இளமை பெயர்கள்னா அது அந்த புலியோ ஏதோ பிறக்கிறப்ப என்னையோ அதோட பேர் சொல்லிப்பாங்க. புலி பரல். புலியை வந்து சின்ன புள்ளியை புலி என்ன சொல்லுவாங்க? பரல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்க குருளை, சிங்கம் குருளை. யானை கன்று, யானை வந்து கன்றுன்னு சொல்லுவாங்க. ஓகேவாங்க நம்மளே, யானை குட்டி யானை போட்டக்கூடாது. பசுவும் கன்று தான், எல்லாருக்குமே தெரியும். அது வளர்ந்தா பசு, குட்டியாக இருந்தால் கன்று, அவ்வளோதான். ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி எல்லாருக்குமே தெரியும். அடுத்து வினை மரபு. வினை மரபு என்ன சார் கேட்டீங்கன்னா, ஒரு செயல் செய்கிறோம்ல அதனுடைய மரபு. இப்படி தான், அதாவது மரபு மரபும் படிக்கிறோம்ல, இது எல்லாமே அந்த காலத்துலேருந்து நம்ம தமிழில் வந்து வழங்கி வரக்கூடிய வார்த்தைகள். இதை நம்ம மாற்றி மாற்றி சொல்கிறோம். இங்கே பாருங்களேன், அம்பு எய்தார். அம்பு என்ன பண்ணுவாங்க? அம்பு நம்ம விட்டான், அம்பு விட்டாண்டாவேன் அப்படின்னு நம்ம பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அம்பு விட்டான் என்பது தமிழ் வார்த்தையே கிடையாது. அம்பு எய்தார் என்பது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய மரபான வார்த்தைகள். ஓகேவாங்க. ஸோ அதைத்தான் நம்ம மரபு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பு எய்தார். ஆடை நெய்தார். ஆடை வந்து தச்சியான், சட்டை தைக்க போட்டியா, தைக்க போட்டான்னு கேட்போம். தச்சா என்பது நம்ம தமிழ் வார்த்தை, அதாவது தமிழ் வார்த்தையும் கிடையாது, நம்மளுடைய மரபு முன்னோர்கள் சொன்ன வார்த்தை கிடையாது. ஆடை நெய்தார் என்பதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வார்த்தை, அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதான் மரபு அப்படின்னு சொல்கிறது. நம்ம இப்போ மரபு பிழைகள் ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்ம பிழைகளாக பேசுகிறோம், அவ்வளோதான். உமி கருக்கினால், உமி கருக்கினால். ஓவியம் புனைந்தான். ஓவியம் நம்ம வரைந்தான் சொல்லக்கூடாது, ஓவியம் புனைந்தான் தான் சொல்லணும். கூடை முடைந்தார், கூடை முடைந்தார். சுவர் எழுப்பினான். நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ சோரை கட்டுறா, கட்டினான்னு சொல்லுவோம். தப்பு. சுவர் எழுப்பினான் என்பதான் சரியான விடை. அடுத்து செய்யுள் இயற்றினான், கவிதைனாலும் இயற்றினான். செய்யுள் இயற்றினான், கவிதை இயற்றினான். சோறு உண்டான், சோறு உண்டான். தண்ணீர் குடித்தான், தண்ணீர் குடித்தான். பால் பருகு, தண்ணீர் குடி, சோறு உண், பால் பருகு. பூ கொய்தான். நண்பர்களே, இங்கே பூ இலை நிறைய பேர் கொள்ளும்.
குழப்பமாக இருக்கும். பூ தான் கொய்ய வேண்டும், இலை பறிக்க வேண்டும். புரியுதா நண்பர்களே? பூ கொய், இலை பறி. அடுத்து மரம் வெட்டினான், மாத்திரை சாப்பிட்டேன் தான் எல்லாமே கேட்போம். மாத்திரை வந்து விழுங்கினானா யோசிச்சுப்பாங்களேன், மாத்திரை குடிச்சிட்டேன் கேட்போம். மாத்திரை குடிக்கவா சரியா? கிடையாது, விழுங்குறோம், தண்ணியை அந்த மாத்திரையை போட்டு விழுங்குறோம். ஸோ அந்த விழுங்கினான் தான் சரியான வார்த்தை. மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான், இலை பறி சொன்ன ஆல்ரெடி, சுவர் எழுப்பினான் ஆல்ரெடி வந்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாவர இளமை பெயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பலா பிஞ்சு, பலா பிஞ்சுனே நம்ம சொல்லக்கூடாதான், தப்பா. பலா மூசு அப்படி தான் சொல்லணுமா. வாழை பிஞ்சு, வாழை கச்சல் அப்படின்னு சொல்லணும். முருங்கை பிஞ்சு, முருங்கை சரடுன்னு சொல்லணும். அவரை பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அல்லது அவரை பொட்டுன்னு சொல்லுவாங்க. மாம்பிஞ்சுனா மாவடு. இளந்தேங்காயை வழுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இளந்தேங்காய் என்ன சொல்லுவாங்க? வழுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னை மரத்தை இளம் தென்னை மரத்தை தென்னங்குரும்பைன்னு சொல்லுவாங்க. சார் இதெல்லாம் மரபு பிழைகள் வருமா கேட்டிங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு நீங்கள் வேறு வீடியோஸ் கூட பார்த்துருக்கலாம், வேறு யார்ட்டையும் படிச்சிருக்கலாம். ஆனால் நிறைய பேர் இதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகே நம்மளே நிறையா இது மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் வந்து 2012 புக்லேருந்து சொல்கிறேன். 2012 தமிழ்நாட்டில் ஒரு புக் விட்டாங்களே, அதுலேருந்து இந்த 2025 புக் வரைக்கும் ஒன்று விடாமல் எடுத்து வந்திருக்கேன். அதனால் நீங்கள் தைரியமாக இந்த வீடியோ முழுமையாக நம்பி பார்க்கலாம். அதுக்காண்டி ஒரு லைக் பண்ணுங்களேன் ப்ளீஸ். விலங்குகளின் வாழிடங்கள், விலங்குகளின் வாழிடங்கள் இதுவும் மரபுல ஒரு நண்பர்களே. நம்ம ஆட்டு கொட்டகைன்னு சொல்லக்கூடாது, ஆட்டுப்பட்டின்னு தான் சொல்லணும். புரியுதா நண்பர்களே? ஆட்டு கொட்டகைன்னு சொல்லுவீங்க, ஆட்டுப்பட்டி. கோழி பண்ணை, கோழி பண்ணை. யானை கூடம், யானை கூடம். குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம். நீங்கள் வந்துட்டு குதிரை தொழுவம் மாட்டு கொட்டில்னு போடக்கூடாது, புரியுதா? ஸோ இப்படி தான் போடணும். குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், வாத்து பண்ணை, வாத்து பண்ணை, வாத்து பண்ணை, கோழி பண்ணை, இப்படி தான் வந்து இருக்கும். பொருட்களின் தொகுப்பு, இதை பாருங்களேன். அதாவது இதெல்லாம் மரபுங்க, எல்லாமே மரபு தான், புரியுதாங்க? ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, ரெண்டுமே ஆட்டு மந்தை மாட்டு மந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. திராட்சை குலை, நம்ம இந்த கொடுமந்திரி திராட்சை பழம் இருக்குல்ல, அது கொத்தா இருக்கும். நம்ம திராட்சை கொத்துன்னு தானே எப்பயும் கூட சொல்கிறோம். சில திராட்சை கொத்து கிடையாது, அது திராட்சை குலைன்னு தான் நம்ம சொல்லணும். புரியுதா நண்பர்களே? கற்குவியல், இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். கற்குவியல், வேலங்காடு, வேலங்காடு புக்கில் அந்த வார்த்தை இருந்துச்சு, ஸோ நான் எடுத்து வந்துட்டேன். அடுத்து யானை கூட்டம், யானை கூட்டம். அடுத்து சாவி கொத்து, சாவி கொத்துன்னு தான் சொல்லணும். அதை பசு நிறைனாலும் ஆ நிறைனாலும் ஒன்று தான். ஏன்னா ஆனாலும் பசுனாலும் ஒன்று தான். ஆ என்றால் பசு என்று பொருள். அடுத்து வைக்கோர் போர், இது சொல்லுவாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து வினை மரபுகள், வினை மரபுகள் நண்பர்களே. ஸோ நிறைய மரபுகள் வந்து இருக்குது. புக்கில் இருக்க தகவல் யாரும் படிக்காம போயிடாதீங்க. அப்பம் தின், அப்பம் தின். நெல் தூற்று, நெல்லை வந்து அந்த ரோட்டில் பறக்க விடுவாங்க, தூற்றுன்னு தான் சொல்லணும். புரியுதா நண்பர்களே? ஸோ நெல் தூற்று. நீர் பாய்ச்சு, தண்ணி விடுன்னு நம்ம சொல்லுவோம், இல்லாட்டி நீரை விடுறான்னு சொல்லுவோம். அப்படிலாம் சொல்லக்கூடாது. தண்ணீர், நீர் பாய்ச்சு, பாய்ச்ச தான் வேண்டும், தண்ணீர் பாய்ச்ச தான் வேண்டும், புக்கில் இருக்குது. காய்கறி அரி, காய்கறி அருடான்னு தானே சொல்லுவோம், காய்கறி அறுக்கிறோம்னு பேசுவோம், காய் வெட்டுன்னு பேசுவோம். ஆனால் அது ரெண்டுமே தப்பு. காய்கறியை அரிக்க வேண்டும் அப்படி தான் சொல்லணும், அதான் தமிழ் மரபு.
களை பறி, களை இலையும் பறிக்க வேண்டும், களையும் பறிக்க வேண்டும். பாட்டு பாட வேண்டும், பாட்டு என்ன செய்யணும்? பாட வேண்டும், அது தெரியும். இலை பறி, சாரி இந்த இலை வந்துருச்சா? இந்த இலை தான். சரி, பழம் தின், அப்பம் தின், முறுக்கு தின். இந்த மாதிரிக்கு வந்து ஸ்நாக்ஸ்னால் தின்னுன்னு போடணும் போல். ஓகே நம்மளே சோறுனா உண் அப்படின்னு கொடுக்கணும். கோலமிடு, நம்ம கோலம் போடுன்னா கோலம் வீட்டில் கோலம் போட்டிங்களாப்பா, போட்டேன்னு கேட்போம், போடுன்னு சொல்லுவோம். ஆனால் போடு சொல்லக்கூடாது, கோலமிடு அப்படின்னு சொல்லணும். அடுத்து தீ மூட்டு, தீ வைன்னு சொல்லக்கூடாது, தீ மூட்டுன்னு தான் சொல்லணும். தயிர் கடை, தயிர் கடைய வேண்டும். படம் வரைய வேண்டும். கவிதை இயற்ற வேண்டும், படம் வரையணும், கவிதை இயற்ற வேண்டும். விளக்கை ஏற்று, விளக்கை ஏற்று. கூரை வேய வேண்டும், கூரை வேய வேண்டும். விடுபட்ட தகவல் நம்மளே ஒரு 10 தகவல் விடுபட்டுருச்சு, அது இங்கே இருக்கும். குருவி குஞ்சு, இந்த இடத்துல கோழி கேட்டாலும் கோழி குஞ்சுன்னு போட்டுக்கோங்க. கோழி கேட்டாலும் என்னது? கோழி குஞ்சு. குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, கழுதை குட்டி, இதெல்லாம் என்னென்னா அந்த இளமை பெயர்கள் படித்தோம்ல, புலி, பரல், சிங்கக்குருளின்னு. ஸோ அதோடைய பறவைகளை சில விடுபட்டு போச்சு, விலங்குகளை சில விடுபட்டு போச்சு, அந்த இதை இங்கே எடுத்து வச்சிட்டேன். குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான் கன்று, மான் கன்று, மான் கன்று, யானை கன்று, எருமை கன்று. ஓகேவா நம்மளே? நாய்க்குட்டி மேலே பார்த்தோமா, பன்னிக்குட்டி, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, இப்படி சொல்லணும். பன்னிக்குட்டி, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி. கீரி பிள்ளை, கீரியை வந்து என்ன சொல்லுவாங்க? கீரி பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க, கீரி குட்டின்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. ஸோ கீரி பிள்ளை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோதான் நண்பர்களே. ஸோ அவ்வளோதான், சூப்பர். ஸோ கீரி பிள்ளை, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி எல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? இது வந்து என்னென்னா 6த்துலேருந்து 12th new book plus 6த்துலேருந்து 10th old book plus previous questions. இதை தாண்டி இருந்து ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அது எங்கேருந்து கேட்டாங்கன்னு யாருக்குமே தெரியாது. சரியா நண்பர்களே? ஸோ இவ்வளோ தான் மொத்தமே புக்கில் இருக்குது. 2012 தமிழ் புக்கிலேருந்து இப்போ 2025 தமிழ் புக்கில் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை தகவல்களும் உங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் 2016லேருந்து 2024 வரைக்கும் கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் தகவலும் இதில் இருக்குது. ஸோ இந்த உழைப்புக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நம்மளோட சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நியூவாக பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான வீடியோ. இதுலேருந்து 3 கொஸ்டின் கண்டிப்பாக வரும், எழுதி வச்சுக்கோங்க. மிகவும் நன்றி. Thank you.